ஆயிரம் ஆண்டு ஆட்சியில் பூமியின் மிகப்பெரிய படைகள் பிரித்து விடப்படும் அப்படின்னு பார்க்குறோம். ஆயிரம் ஆண்டு ஆட்சி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்பொழுது மணவாட்டியாகிய சபையும் கூட சேர்ந்து தான் வரப்போகிறாங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட மணவாட்டியும் சேர்ந்து இந்த பூமியை ஆட்சி செய்ய போகிறாங்க. ஸோ இந்த பூமியில ரட்சிக்கப்படாத மக்கள், கைவிடப்பட மக்கள், அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க அவங்களாம் கூட இருப்பாங்க. ஒரு சிலர் தான் யுத்தத்துக்கு போகும்போது அர்மகெதோன் யுத்தத்தில் செத்துருவாங்க. உலகம் முழுவதும் இன்னைக்கு பூமியில எப்படி இருக்குது அப்படியே இருக்கும். சபை மட்டும் பரலோகம் போயிடும். திரும்பி வரும்போது ஏசப்பா கூட மணவாட்டி வந்துடுறா. வரும்போது இந்த பூமியில ஏற்கனவே இருக்கிறாங்க பாரு, அவங்கள ஆட்சி செய்யணும். இப்ப இருக்கிற நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் யாரும் ஆட்சி செய்ய முடியாது. அப்ப நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்துக்கே தலைவர். ஹெட் குவார்டர்ஸ் எதுனா எருசலேம் தான் ஹெட் குவார்டர்ஸ். இஸ்ரவேல் தேசத்துல மையமா வச்சு எருசலேமை ஹெட் குவார்டர்ஸாக வச்சு இயேசு சாமி இந்த பூமியை ஆட்சி செய்ய போறாரு ஆயிரம் வருஷம். அப்படி ஆட்சி செய்யும் போது தன்னுடைய மணவாட்டியாகிய சபைக்கும் ஆட்சி செய்யறதுக்கு உரிமை கொடுக்குறாரு, பங்கு கொடுக்குறாரு. அப்போ இந்த பூமியில இருக்கிற மக்களை ஆளுகை செய்யறதுக்கு பரிசுத்தவான்களை மணவாட்டியாகிய சபையை பிரிச்சு விடுவாரு. யார் யாரு எந்தெந்த இடத்துல போய் ஆட்சி செய்யணும் அப்படின்னு அவரு பிரிச்சு விடுவாரு. அதுதான் இங்க என்ன சொல்லுது, ஆயிரம் ஆண்டு ஆட்சியில் பூமியின் மிகப்பெரிய படைகள் பிரித்து விடப்படும். மிகப்பெரிய படைன்னா மணவாட்டியாகிய ஒரு பெரிய திரள் கூட்டம் வரப்போகுது பரிசுத்த ஏசப்பா கூட. அவங்க அந்த கூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பங்கு இருக்குங்க ஆட்சி செய்யறதுக்கு. இந்த பூமியில நம்ம அதிகாரியா இருப்போம், நம்ம ஆளுகை செய்வோம். மற்றவங்க ரட்சிக்கப்படாதவங்களை, இன்னைக்கு இயேசுவை எதிர்த்து நிற்கிறவங்களெல்லாம் ஆயிரம் ஆண்டு ஆட்சியில நம்ம அதிகாரம் செலுத்தி நம்ம ஆட்சி செய்ய போறோம். அதுதான் பூமியின் மிகப்பெரிய படை படைகள் பிரித்து விடப்படும் என்ற வசனத்துக்கு அர்த்தம் அதுதாங்க.